தாய்மார்கள் அவரது சின்ன குழந்தைங்களை பற்றி என்ன சொல்கிறது அப்படின்னு கேட்டால், சின்ன குழந்தைங்களா இருக்கும், அவர் நல்ல தடிசாக இல்லை, உடல் நல்ல கொழுப்பாக இல்லை, நல்ல ஆரோக்கியமாக இல்லை, நல்ல சுறுசுறுக்காக இல்லை அப்படின்னு. நம்ம வீட்டில் முன்னாடியெல்லாம் பார்த்தா நல்ல பச்சை வாழைப்பழம் இருக்குல்ல, அது தூள் செஞ்சு குழந்தைங்களுக்கு நல்லா கூலாக கொடுத்துருக்கும். அது நம்ம கொஞ்சம் கூட நியூட்ரிஷன் ஆட் பண்ணிட்டு நமக்கு குழந்தைங்களுக்கு கொடுக்கறது சின்ன குழந்தைங்களுக்கு உடல் பருமன் நல்லபடி ஆகுறதுக்கும் உடல் நல்ல சுகாதாரமாக இருக்கிறதுக்கும் ஹெல்ப் ஆகும். இப்போ நான் இங்கே சொல்ல போகிறது பிறந்த பிறகு அஞ்சு ஆறு மாதத்துக்கு அப்புறம் நமக்கு கொடுக்கக்கூடிய ஒரு உணவு தான். இது எப்படி நம்ம தயாரிக்கிறது அப்படின்னு சொல்கிறேன். நல்லா பச்சை வாழைப்பழம் நம்ம கடையில் கேட்டால் நமக்கு கிடைக்கும். சின்ன வாழைப்பழம் கிடையாது, கொஞ்சம் பெருசான பச்சை வாழைப்பழம் வாங்கி அதோட தோலெல்லாம் நல்லா உரித்து சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு மாடிக்கு மீதியோ இல்லை எங்கே நல்லா வெயில் கிடைக்குமோ அங்கே ஒரு துணி போட்டு அதில் சின்ன சின்னதாக கட் பண்ணிது நொறுக்கி போட்டு நல்லா வெயில் காயட்டும் ஒரு மூணு நாலு நாள். அதை எடுத்து நல்லா காஞ்ச பிறகு எடுத்து மிக்சரில் போட்டு நம்ம தூள் செஞ்சு வச்சுக்கலாம். ஒன்று, இது வந்து நம்ம குழந்தை எவ்வளோ சாப்பிடுமோ அந்த அளவுக்கு நமக்கு தேவையான டைமில் கொஞ்சம், இப்போ ஒரு ரெண்டு ஸ்பூனு சாப்பிடுமா அப்படின்னா ரெண்டு ஸ்பூனு எடுத்து அந்த தூள் ரெண்டு ஸ்பூனு எடுத்து அதில் கொஞ்சம் பால் கூட சேர்த்து, பால் சேர்க்குறது என்னென்னா நல்லா நம்ம காய்ச்சி வச்சுருக்கிற பால், அந்த மாதிரி கொஞ்சம் கருப்பட்டி, இப்போ பனை மரத்தில் இருந்து கிடைக்கிறதுனா அது ரொம்ப நல்லது, கருப்பட்டி, கொஞ்சம் நெய், இது எல்லாமே சேர்த்து நல்லா கலத்தி கொஞ்சம் நல்லா பாயில் ஆகட்டும். நல்லா ஆறிய பிறகு குழந்தைக்கு கொடுத்துடலாம். எதுக்கு நம்ம இதில் நெய் சேர்க்கறது அப்படின்னா குழந்தைக்கு மோஷன் நல்லபடி ஆகிறதுக்கு இது ஹெல்ப் ஆகும். குழந்தைங்களுக்கு வந்துட்டு இந்த பச்சை வாழைப்பழம் வந்து கொஞ்சம் ஹார்டாக இருக்கும், அதனால மோஷன் கொஞ்சம் பிரச்சனையாகும். அது இல்லாமல் இருக்கிறதுக்கு தான் நம்ம இதில் கொஞ்சம் நெய் கூட சேர்க்கறது. இப்போ வந்து தாய்மார்கள் குழந்தைங்களுக்கு கேரட்டு நல்லபடியாக வேக வைத்து நல்லா உடச்சி குழந்தைங்களுக்கு வாயில் கொடுக்கும். அந்த மாதிரி வாழைப்பழம், உருளைக்கிழங்கும் அந்த மாதிரி கொடுக்கும். இது எது கொடுத்தாலும் அது கூட சேர்த்து கொஞ்சம் நெய் கூட கொடுத்தா நல்லபடியாக மோஷன் வர்றதுக்கு ஹெல்ப் ஆகும். அந்த மாதிரி சோறு அந்த மாதிரி நம்ம நார்மலாக சாப்பிட்ற சாப்பாடுகள் சாப்பிட்றதுக்கு ஆயிடுச்சு அப்படின்னா இது தேவையில்லை. இது யாருக்காக சொல்லியது அப்படின்னு கேட்டால், இப்போ சின்ன குழந்தைங்களுக்கு வந்து மில்க் ஷேக்கு இல்லை ரொம்ப அதிகப்படியான நியூட்ரிஷன் ப்ராடக்ட் நம்ம கொடுக்க முடியாது. நம்ம நார்மலாக என்ன கொடுக்குமோ அது நல்லா நியூட்ரிஷனாக இருக்கணும், உடம்புக்கு அதெல்லாம் எடுத்துக்கணும். அந்த மாதிரி ஒரு நியூட்ரிஷனான ஃபுட்டை பற்றி தான் இது சொல்லியது. கண்டிப்பாக குழந்தைங்கள் இருக்கிற தாய்மார்களுக்கு கண்டிப்பாக ஹெல்ப் ஆகும். குழந்தைங்கள் இருக்கிற தாய்மார்களுக்கு கண்டிப்பாக ஹெல்ப் ஆகும். உங்களுக்கு ஏதோ டவுட் இருந்தால் இங்கே கமெண்ட்டாக கேட்கலாம். இந்த மாதிரி இன்ஃபர்மேட்டிவான வீடியோஸ் இனியும் பார்க்குறதுக்கு சேனல் சப்ஸ்கிரைப் கூட பண்ணலாம். உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்தா லைக் கூட பண்ணலாம். Thank you.